ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம ஓட்டர் ஐடி புதுசாக எப்படி அப்ளை பண்ணலான்னு பார்க்கலாம். ரொம்ப ஈஸியாக நம்ம மொபைலில் இருந்தே எப்படி அப்ளை பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு நம்ம ப்ரௌசரை ஓப்பன் பண்ணி கூகுளில் போய் டிஎன் ஓட்டர் ஐடி அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணுங்கள். இந்த வெப்சைட்டை கிளிக் பண்ணுங்கள். இந்த வெப்சைட்டில் ரெஜிஸ்டர் அஸ் ஓட்டர் இதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபார்ம் சிக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் ஃபுல்லாக நம்மளோட டீட்டெயில்ஸ் தான் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ஹேண்ட் சைடு இங்கிலீஷில் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும், ரைட் ஹேண்ட் சைடில் தமிழில் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் லெஃப்ட் ஹேண்ட் சைடு இங்கிலீஷில் ஃபில்லப் பண்ணிவிட்டு ரைட் ஹேண்ட் சைடும் இங்கிலீஷில் ஃபில்லப் பண்ணிவிட்டு ஸ்பேஸ் பார் அடிச்சிங்கன்னா தமிழில் ஆட்டோமேட்டிக்காக மாறிடும். ஒன்றும் கஷ்டப்பட தேவையில்லை. இதில் பார்த்தீங்கன்னா வரிசையாக ஃபில் பண்ணி காட்டுறேன். எக்ஸாம்பிளுக்கு சாமின்னு அடிக்கிறேன். குடும்ப பெயர் தேவையில்லை. ஜெண்டர் செலக்ட் பண்ணிக்கோங்க. டேட் ஆஃப் பர்த் கரெக்டாக கொடுத்துருங்க. தந்தை அல்லது கணவர், தாய் பெயர் கொடுத்துருங்க. யார் நேம் மேலே கொடுத்துருக்கீங்க, தந்தையா கணவரா அம்மாவா அப்படின்னு சொல்லி செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து தாங்கள் இந்தியாவில் பிறந்தவரா, எஸ் கொடுத்துருங்க. நம்மளுடைய ஸ்டேட்டு செலக்ட் பண்ணிக்கோங்க, தமிழ்நாடு. மாவட்டம், நீங்கள் எந்த மாவட்டமோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. எந்த தாலுக்காவோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. எந்த கிராமம் அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம குடியிருக்க வீட்டோட அட்ரஸ் எழுதணும். நமக்கு ஓட்டர் ஐடி புதுசாக அப்ளை பண்ணுறதுக்கு age proof, I D proof, address proof, ஒரு ஃபோட்டோ, இது எல்லாம் வேணும். ஆதார் கார்டு நம்ம கையில் இருந்துச்சுன்னா age proof, I D proof, address proof மூணுக்குமே ஆதார் கார்டே போதும். ஸோ ஆதார் கார்டு இருந்துச்சுன்னா அதை ஒரு ஸ்கேன் பண்ணி நம்ம மொபைலில் வச்சுக்கோங்க. சப்போஸ் ஆதார் கார்டு இல்லை அப்படின்னா நம்மளோட ஐடிக்கு தனியாக ஒரு ப்ரூஃபு, உங்கள் ஏஜுக்கு தனியாக ஒரு ப்ரூஃபு, நம்மளுடைய வீட்டு அட்ரஸுக்கு ஒரு ப்ரூஃபு, இது மூணு ப்ரூஃபு வேணும். அப்புறம் ஒரு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஸ்கேன் பண்ணி நம்ம மொபைலில் வச்சுக்கோங்க. இந்த ஃபோட்டோ வந்து நாற்பது கேபிக்கு உள்ளே இருக்கணும். ஃபோட்டோ அதிக சைஸில் இருந்துச்சுன்னா இமேஜ் ரீசைசர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அப்ளிகேஷன் இருக்குது. அதில் போய் ஃபோட்டோவோட சைஸை நாற்பது கேபிக்குள்ளே குறைச்சி வச்சுக்கோங்க. அதே மாதிரி நம்ம ஸ்கேன் பண்ணுற ப்ரூஃப் எல்லாமே நூறு கேபிக்குள்ளே தான் இருக்கணும். அதை மைண்டில் வச்சுக்கோங்க.
அடுத்து நம்ம குடியிருக்க அட்ரஸில் பார்த்தீங்கன்னா மாவட்டம் செலக்ட் பண்ணிக்கோங்க. டோர் நம்பர், அட்ரஸ் எல்லாம் கரெக்டாக ஃபில் பண்ணிடுங்க. இப்போ நம்ம புதுசாக அப்ளை பண்ணும்போது ஏற்கனவே நம்ம வீட்டில் யாராவது ஓட்டர் ஐடி வச்சுருந்தாங்கன்னா voter ID நம்பர், அவங்க என்ன உறவு முறை அதை செலக்ட் பண்ணிவிட்டு name, part number, serial number in that part அதெல்லாம் ஃபில் பண்ணணும். அது எப்படின்னு நான் அந்த வீடியோ கடைசியில் சொல்கிறேன். அடுத்து நம்ம மொபைலில் ஸ்கேன் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, நம்மளுடைய ஃபோட்டோ, ஐடி ப்ரூஃப் எல்லாத்தையும் இப்போது அப்லோட் பண்ணணும். ஃபஸ்ட்டு அப்லோட் your photo இதிலே இருக்குது பாருங்கள், நாற்பது கேபிக்குள்ளே இருக்கணும்னு சொல்லிட்டு இந்த ப்ரௌஸ் கிளிக் பண்ணி உங்கள் ஃபோட்டோ எங்கே ஸ்கேன் பண்ணி வச்சுருக்கீங்களோ அதை செலக்ட் பண்ணி அப்லோட் பண்ணிடுங்க. அட்ரஸ் ப்ரூஃப், ஏஜ் ப்ரூஃப் ரெண்டுத்துக்குமே ஆதார் கார்டு இருந்தால் ஆதார் கார்டை செலக்ட் பண்ணி ஓகே கொடுத்துருங்க. இல்லைன்னா நீங்கள் தனித்தனியாக என்ன ப்ரூஃப் வச்சுருக்கீங்களோ அதை செலக்ட் பண்ணி ஓகே கொடுத்துருங்க. அடுத்து டிக்ளரேஷன். இந்த தேர்ட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ இருக்க அட்ரஸில் எத்தனை வருஷமாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதை டைப் பண்ணிடுங்க. இதை கிளிக் பண்ணிங்கன்னா காலண்டர் வரும். நீங்கள் எத்தனை வருஷமாக, எந்த வருஷத்துலேருந்து, எந்த டேட்லேருந்து இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபில்லப் பண்ணிடுங்க. சப்போஸ் நீங்கள் வேறு ஊரில் ஏதாவது அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா இந்த இடத்துல எஸ் கொடுத்து அதுக்கான ஓட்டர் ஐடி நம்பர் கையில் இருந்துச்சுன்னா அதை என்ட்ரு பண்ணிட்டீங்கன்னா பழைய ஓட்டர் லிஸ்ட்டில் உங்கள் பேரை எடுத்துருவாங்க. நீங்கள் முன்னாடி இருந்த இடத்துல எடுத்துகிட்டு இப்போது நீங்கள் எந்த ஏரியாவில் இருக்கீங்களோ அந்த ஏரியாவுக்கு உங்கள் ஓட்டர் லிஸ்ட்டில் சேர்த்துருவாங்க. புதுசாக அப்ளை பண்ணிங்கன்னா இதில் நோ கொடுத்துட்டு என்ட்ரு கேப்சா கொடுத்துட்டு நெக்ஸ்ட் கொடுத்துருங்க. கன்ஃபார்ம் கொடுத்துட்டிங்கன்னா திரும்பவும் ஒரு தடவை நம்ம டைப் பண்ண டீட்டெயில்ஸ் எல்லாம் டிஸ்பிளே ஆகும். எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு ஒரு தடவை செக் பண்ணிவிட்டு திரும்ப கன்ஃபார்ம் கொடுத்துட்டிங்கன்னா நம்ம கொடுத்த மொபைல் நம்பருக்கு ஒரு மெசேஜ் வரும். அந்த நம்பரை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வெப்சைட்டோட ஃப்ரண்ட் பேஜுக்கு போனீங்கன்னா அப்ளிகேஷன் ட்ராக்கிங்னு இருக்கும். அதில் போய் இந்த நம்பரை கொடுத்துட்டிங்கன்னா நம்மளோட அப்ளிகேஷன் என்ன ஸ்டேட்டஸில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிக்கலாம். நம்ம வீட்டில் உள்ளவங்களுடைய ஓட்டர் ஐடி டீட்டெயில் கொடுக்கணும்னு சொல்லியிருந்தேன்னா மேலே அதில் பார்த்தீங்கன்னா பார்ட் நம்பர், சீரியல் நம்பர் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு சொல்லியிருந்தேன். இப்போ அதை எப்படி கண்டுபிடிக்கலான்னு பார்க்கலாம். அதை வந்து தமிழில் பாகம் எண், வரிசை எண் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை எப்படி கண்டுபிடிக்கிறதுனா நம்ம வெப்சைட்டோட மெயின் பேஜுக்கு போய் சர்ச் ஓட்டர் லிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா என்டர் your EPIC name அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அதில் நம்ம வீட்டில் உள்ளவங்க யாரோட டீட்டெயில் கொடுக்க போகிறீங்களோ அவங்களோட ஓட்டர் ஐடி நம்பரை அதில் டைப் பண்ணுங்கள்.
அதில் பார்த்தீங்கன்னா அவங்களோட ஃபுல் டீட்டெயில்ஸ் வரும். அதில் கடைசியில் பார்த்தீங்கன்னா பாகம் எண், வரிசை எண் அப்படின்னு இருக்கும் லெஃப்ட் சைடில். அந்த நம்பரை அப்படியே இதில் டைப் பண்ணிடுங்க. இதுதான் இந்த பார்ட் நம்பர், சீரியல் நம்பர் கண்டுபிடிக்கிறதுக்கு ஈஸியான வழி. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இது மாதிரி மேலும் நல்ல யூஸ்ஃபுல்லான வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.